வணக்கம் நண்பர்களே. ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கான வாழ்க்கை ரகசியம் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. வாழ்க்கை ரகசியம் மட்டும் இல்லை, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுவீங்க, என்ன மாதிரியான உடல் நலக்குறை வரும், நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கலாம், வெற்றிகரமாக மாற்றிக்கலாம், சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பாக மாற்றிக்க முடியும்னு சொல்லிவிட்டு இந்த பதிவு கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக மிதுன ராசி நண்பர்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு உங்களுக்கான சிறப்பான பதிவு, அற்புதமான பதிவு. அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். மிதுன ராசியினுடைய சிம்பிளை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உருவங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருக்கும். இரட்டை ராசின்னு சொல்லுவோம். இதை வச்சே மிதுன ராசியினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு ராசியினுடைய அந்த சிம்பிளை வச்ச இது எந்த மாதிரியான ராசி அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒத்துப்போகும். 100% வந்துட்டு ஒத்துப்போகும் அப்படிங்கிறத தாண்டி ஓரளவுக்கு ஒத்துப்போகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓகே இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை எண்ணத்தை நாம் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்பவுமே ரெண்டு மனம் கொண்டவங்க மிதுன ராசி நண்பர்களே. இரண்டு கால் ராசின்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். இது ஒரு ஆண் ராசி. பஞ்சபூத தத்துவத்தினுடைய அடிப்படைகளை பார்த்தா இது ஒரு காற்று ராசி. இப்போது உங்களோட குண அதிசயங்களை பார்க்கலாம். ஒரே சமயத்தில் ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறது. ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். சில நேரத்தில் இப்படியும் மாறி போயிடும். சில நேரத்தில் அந்த ரெண்டு விஷயம் சக்ஸஸாக கூட ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிஸ்னஸ் பண்ணாலும் 2-3 பிஸ்னஸ், அதாவது மல்டி பிஸ்னஸ் பண்ண நினைப்பாங்க. பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது, நினைப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணங்கள் வந்து அப்படியே இருக்கிற பிஸ்னஸ் விட்டு போட்டு மற்ற எல்லா பிஸ்னஸுக்கும் ஓடிட்டு வரும். மற்றபடிக்கு வந்து எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பான பர்சன். நீங்கள் வந்து தலை மேலே எவ்வளோ பெரிய வெயிட் வச்சா கூட சுமப்பாங்க. இத்தனை வேலை அத்தனை வேலையெல்லாம் கிடையாது. வெடிய வெடிய வேலை செய்ய சொன்னாலுமே சலிக்காமல் வேலை செய்யக்கூடிய ராசினா அது மிதுன ராசி சொல்லலாம். ஆனால் இரட்டை மனம், இரட்டை மனம்னு சொல்கிறத விட 4-5 மனம்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு காற்று தத்துவ ராசி. ஸோ நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கவே மாட்டீங்க, காற்று மாதிரி பறப்பீங்க. நீங்கள் சோம்பேறித்தனம்னு உங்களை சொன்னால் வாய்ப்பே கிடையாது. 1% கூட அதில் உண்மை இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பான ஒரு பர்சன். எனி டைம் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஓடிட்டுருக்கிற ராசிகளில் மிதுன ராசி ரொம்ப முக்கியமான ராசிங்க. சண்டே லீவ் எடுக்க சொன்னாக்கா லீவ் எடுக்க மாட்டாங்க. வீட்டில் சண்டையாக இருக்கும். வாரம் முழுசும் மழையிற, இன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் இருக்க மாட்டியா, வீட்டிலேருந்து குழந்தை குட்டியை பார்க்க மாட்டியா, வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்க மாட்டியான்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேலை வேலைன்னு ஓடக்கூடிய ராசி. படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனாக மாறிடுவான்னு. அது மாதிரி வேலைக்கு வந்து வெள்ளைக்காரன் மாதிரி போவாங்க. வெள்ளைக்காரங்க கூட சனி ஞாயிறு லீவ் போடுவாங்க. பட் மிதுனராசி நண்பர்கள் அதையும் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு இவங்க மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக மிதுனராசி நண்பர்கள் சொல்கிற அட்வைஸ் நீங்கள் கேட்டால் நல்லா டெவலப் ஆக முடியும். மிதுனராசி நண்பர்கள் எத்தனை பேர் டெவலப் ஆகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது வந்து கொஞ்சம் ஒரு நார்மலாக இருக்கும். ஆனால் அட்வைஸை கேட்டிங்கன்னா அப்படி டெவலப் ஆகும். நீங்கள் அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பாயிண்ட் பாயிண்டாக அட்வைஸ் கொடுப்பாங்க. நல்லா பேச்சு திறமை இருக்கிற நபராக இருப்பாங்க. நல்லா தெளிவான பேச்சு இருக்கும். சும்மா அப்படியே உளரவெல்லாம் மாட்டாங்க. சூப்பராக பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பொய்ன்னு வாதாட முடியும், அதே விஷயத்தை உண்மையினும் வாதாட முடியும். அந்த அளவுக்கு பேச்சு திறமையும் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டும் இருக்கக்கூடிய பர்சன் சொல்லலாம். காலச்சக்கரத்தில் மூணாவது ராசி புதன். ஸோ நீங்கள் மார்க்கெட்டிங் சூப்பராக பண்ணுவீங்க. விற்கிறது, சேல்ஸு, இந்த ரியல் எஸ்டேட்டு, கடையில் மார்க்கெட்டில் இருக்கிறது, இந்த மாதிரி கடை கண்ணிலெல்லாம் வேலை செய்வாங்க இல்லையா. வாய்ஜாலம் அதிகம் இருக்கிற ராசின்னு சொல்லலாம். வாய்ஜாலம் அதிகரிக்கக்கூடிய நபர். ஸோ எந்த பொருளை உங்கள்கிட்ட கொடுத்தாங்களுமே விற்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க, இவன் மண்ணை கொடுத்தாலும் விற்றுருவான். அதெல்லாம் மிதுனராசி நண்பர்கள் அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக சேல்ஸில் வந்து பயங்கர திறமையாக இருக்கும். பேசிக்காகவே வந்து வாய்ங்க, வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பராக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் ஒரு மிதுனராசி நண்பர்களை பாருங்கள், அட்டகாசமாக இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஆட்களையெல்லாம் உங்கள் கடைகண்ணியில் வேலைக்கு வச்சுட்டாவோ இல்லை நீங்கள் அட்வைஸ் கேட்டாவோ அப்படி பிரமாதமாக இருக்கும் சேல்ஸு, பிரமாதமாக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பொருளை தயாரித்தவங்க கூட அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டான். அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு இதெல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு நபரை பார்த்தா அவங்க எந்த மாதிரி பர்சன், அவங்க மனசில் எப்படி இருக்குது அப்படின்னு, நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய எண்ணம் எந்த மாதிரி இருக்குது, இவங்க வந்து இதுக்கு ஒத்துக்குவாங்களா ஒத்து போக மாட்டாங்களா. ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவாங்க, டே நீ இதுக்கெல்லாம் ஒத்து போக மாட்டடா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஒரு கவர்ச்சிகரமான ஒரு மனிதர், அழகான கண்கள், நல்ல நிறம், நல்ல உயரம், நீண்ட கூந்தல், வசீகர தோற்றம் உள்ள ஒரு நபர். ஆணோ பெண்ணோ உங்களை பார்க்குறவங்க ஒரு நிமிஷம் அப்படியே உங்களை திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்கும் உங்கள் தோற்றம், உங்கள் தேஜஸ் இருக்கும். அழகு மட்டும் இல்லை, திறமை நிறைந்த ஒரு பர்சன்னு பார்த்தா அது மிதுன ராசி நண்பர்கள் தான். நீங்கள் ஒரு காற்று தத்துவ ராசி. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க. புரிகிற மாதிரி சொல்லுவீங்க. ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துறோன்னா என்ன, புரிகிற மாதிரி சொல்கிறது. அதனாலேயே மீடியா, நியூஸு, ப்ரெஸ்ஸு, பத்திரிகை துறையில் இருக்கிறது, விளம்பரத்துறையில் இருக்கிறது, விளம்பரத்துறையில் வந்து அட்வைசராக இருக்கிறது, மார்க்கெட்டிங் பர்சனாக இருக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து மிதுன ராசி நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க.
அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரொம்பவுமே சென்சிட்டிவான பர்சனுங்க. அதோட ரொம்ப நகைச்சுவை உணர்வுள்ள நபர். அதே போல் சடனாக கோபம் வந்துடும். ஏதாச்சும் யாராச்சும் ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்த செகண்டு தான், ஒரு செகண்ட்லேயே வந்து அப்படியே டக்குன்னு அப்படியே ஒரு செகண்டு மாறுறதுலேயே கோபங்க வந்துடும். அதே சமயம் அன்பு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே ஒரு மெல்லிய தென்றல் போல் அற்புதமான ஒரு மனிதர்கள். ஒரு சமயம் புயலாக இருப்பீங்க, சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி அந்த பழமொழி அது உங்களுக்கு 100% மேலேயே பொருந்துங்க. நீங்கள் ஒரு சுற்றுலா பிரியர். அப்படியே பைக்லேயோ கார்லேயோ உங்கள் வாழ்க்கை துணை அப்படியே உட்கார வச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தால் சோறு தண்ணியோடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மோஸ்ட்லி ஒரு இடத்துல உட்காந்துருந்து வேலை செய்கிறதுக்கு விரும்புறதில்ல. உட்காந்து வேலை செய்கிறதா இருந்தால் கூட ஒரு அதுக்கு இதுக்கும் அப்படியே நடந்துகிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல உட்கார முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. ரொம்பவுமே கலைநயம் மிக்க நண்பர்கள். உங்களுக்கு இந்த ஆடல் பாடல் கவிதை எழுதுறது, ஒரு டான்ஸ் ஆடுறது இதெல்லாமே ரொம்பவுமே பிடிக்கும். மிதுன ராசி பெண்களை பார்த்தா நல்லா பாட்டு பாடுவாங்க, டான்ஸு நல்லா கண்டிப்பாக இருக்கும், க்ரியேட்டிவ் மைண்டு நிறைய இருக்கும். ஆண்கள் இருந்தால் ஒரு நல்ல காமெடி சென்ஸ் நிறைய இருக்கும். நண்பர்கள்ட்ட மத்தியில் நல்லா ஒரு நகைச்சுவை உணர்வோடு பேசுவாங்க. இருக்கிற இடமே அப்படியே கலகலகப்பாக இருக்கும். உங்கள் எதிரில் இருக்கக்கூடிய நபர் சீக்கிரமே உங்கள் பக்கத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த பேச்சுத்தன்மை, வசீகரம், பேச்சாற்றல் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சொல்லப்போனால் எல்லோருக்கும் ஒரு பிடித்த நபராக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தா மிதுன ராசி நண்பர்களை சொல்லுவாங்க. மிதுன ராசி பெண்களை திருமணம் செய்பவங்க உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து கவனிச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியவர்களுக்கு பணிவிடை செய்கிறதுல அவ்வளவு அர்ப்பணிப்போடு இருப்பாங்க. கணவர், குழந்தை, மாமனார், மாமியார்னு உங்கள் ஃபேமிலி அப்படியே இழுத்து அப்படியே தன்னுடைய அன்பால் பாசத்தால் கட்டி போட்டு நல்லா பார்த்துக்கூடிய ஒரு பொறுப்பான ஒரு மருமகளாக, பொறுப்பான ஒரு அம்மாவா, பொறுப்பான ஒரு மனைவியாக இருக்கக்கூடிய தன்மை மிதுனராசி நண்பர்களுக்கு நிறையா இருக்குது. இவ்வளவு அழகாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, இவ்வளவு கடுமையாக பொறுப்பாக நேர்த்தியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாராவது வந்து ஒரு அட்வைஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது. காரணம் பார்த்தா மிதுன ராசிக்காரங்க எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து கரெக்டாக செய்வீங்க. அதில் யாராவது குற்றம் குறைன்னு சொன்னால், அட்வைஸ் பண்ணால் கண்டிப்பாக பிடிக்காது. அடுத்து பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நல்ல அறிவு, செல்வாக்கு, சொல்வாக்கு பலிதம் உள்ள நபர் மிதுனராசி நண்பர்கள். புதன் அப்படிங்கிறனாலேயே நல்லா வந்து கணக்கு போடுவீங்க. எடை போடுறேன்னு சொல்லுவீங்க இல்லையா, மனிதர்களை மனங்களை எடை போடுறதும் சரி, அதே நேரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் கணக்கும் சரி, எல்லா கணக்குமே சூப்பராக போடுவீங்க. நல்லா வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் சொல்லலாம் மிதுன ராசி நண்பர்களை. அதே போல் நீங்கள் மெயின் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த பிஸ்னஸுக்கு சம்மந்தம் இல்லாமல் மறைமுகமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அந்த சிந்தனை ஓடிட்டே இருக்கும். 2-3 பிஸ்னஸ் இருக்கும், பட் ஏதாவது ஒன்று செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி போட்டு மெயின் பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்கும். சில பேர் வந்து ஃபேமிலிக்கே சொல்ல மாட்டாங்க, அதில் சக்ஸஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் யோசிப்பாங்க. இப்போ சூப்பரான ஒரு பர்சனுங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மிதுன ராசிக்காரங்கள்ட்ட ஒரு அட்வைஸ், பிஸ்னஸ்க்கு அட்வைஸ் கேட்டாலும் சரி, ஒரு பிஸ்னஸை கையில் கொடுத்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை மிதுன ராசியாக இருந்தால் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை அவங்க கையில் கொடுத்து பாருங்கள், சூப்பராக கொண்டு போவாங்க. இத்தனை நாள் நீங்கள் போடாத பிளானு, உங்களுக்கு யோசிக்காத அத்தனை விஷயத்தையுமே பிஸ்னஸில் யோசித்து பெரிய அளவில் டெவலப் பண்ணுவாங்க மிதுன ராசி நண்பர்கள். ஸோ அவங்க அட்வைஸ் கேட்குறது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ வரையுமே டெவலப் பண்ணுவாங்க. அடுத்தவங்க யாராச்சும் மிதுன ராசி நண்பர்களுக்கு அட்வைஸ் பண்ணால் கேட்குற மாதிரி கேட்பாங்க, ஆனால் அது எதையுமே காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. சில ராசி நண்பர்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுவாங்க. மிதுன ராசி நண்பர்கள் அதை காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க, இந்த காதிலோட வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சி அதில் இருக்கிற நிறை குறை நல்லது கெட்டது எல்லாத்தையுமே பார்த்து அலசி ஆராய்ஞ்சிருவாங்க. யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க யோசிக்கிறத மட்டும்தான் செய்வாங்க. ஸோ அவ்வளோ ஒரு அறிவுள்ள ஒரு நபர்கள். மற்றவங்களை எளிதில் ஈர்க்கும் நபர்னு சொன்னோம், நல்ல ஒரு வாய் ஜாலம் இருக்கக்கூடிய நபர்னு சொன்னோம். யாராவது சண்டைன்னு வந்துட்டால் அவங்களுக்கு சண்டைக்கு சமாதானம் செய்யக்கூடிய ஒரு நாட்டாம மாதிரி இருப்பாங்க. ஈஸியாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டுருவாங்க. ரொம்ப பாசிட்டிவான பர்சன் சொல்லலாம். மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய அறிவு சம்மந்தப்பட்ட தேடல் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே ஏதாவது ஒன்று படிக்கிறது, இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த மொபைலில் ஏதாவது அந்த யூடியூப்பில் ஒரு அறிவு சம்மந்தமான அல்லது பொது கருத்துக்கள் இல்லை பொது அறிவு சம்மந்தமானது, இந்த உலக விஷயங்கள் இது எல்லாமே நிறைய தேடி தேடி பார்த்து படிக்கக்கூடிய பர்சனில் மிதுனராசி நண்பர்கள் முதன்மையாக இருப்பாங்க. அவங்களுடைய அறிவை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுவுமே வந்துட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஒருத்தர் வந்து ஒரு டிகிரி முடிச்சுக்கிறாங்கன்னா, ஓ நம்ம ஃபீல்டு இதுதான் அப்படி நிறுத்திக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க அறிவை வந்து ஒவ்வொரு நாளுமே படித்து கேட்டு கற்றுக்கிட்டு அவங்க அறிவை வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. எப்பவும் யாருக்கிட்டேயும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் பேசுகிறது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் போகிறீங்கன்னா எதிரில் இருக்கும் நபர்கிட்ட நீங்கள் பேசி அப்படியே அந்த பொருளை வந்து அப்படியே விற்றுருவீங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தில் எல்லாத்தையும் ஈஸியாக பேசி பேசி இந்த பணத்தை வந்து சுரண்டிட்டு வர மாதிரி பொருள்களை வந்து அவ்வளவு சேல் பண்ணுறது அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா கெட்டதுக்காக சொல்ல, பேச்சு திறமை அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நல்ல நபர் நல்லா பேசுவீங்க, நல்லா மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க அப்படின்னா சொல்கிறேன். மற்றவங்க நீங்கள் பேசும்போது எப்பட்றா இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஆடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்கும், பேச்சு திறமை இருக்கும், ஒரு சேல்ஸ் திறமை இருக்கும். அப்பேற்பட்ட நபர் தான் நீங்கள். உங்களுக்கு ஃபேமிலி லைஃப்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருமணம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணத்தில் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து நிறைவேற்றும் பர்சனாக அமையிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ திருமண வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறது பெரும்பாலும் இது உண்மையாக கூட இருக்குது. நிறைய கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். மேரேஜ் லைஃப்பில் மிதுன ராசிக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்குங்க. குறைவுன்னு தான் சொல்லணும். ஸோ இது உங்கள் சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த ராசி, நட்சத்திரம், நடப்பு தசாபுத்திகள் இது எல்லாமே வந்து முன்ன பின்ன மாறும்போது பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஃபெயிலியர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதில் ஏதாவது சின்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. மோஸ்ட்லி மிதுன ராசிக்கு பெரிய அளவில் வந்து காதல் கை கூடுறதில்லை. லவ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒருத்தர், மேரேஜ் பண்ணுறது ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்குது. பெரியவங்களோட சம்மதத்தோடு தான் அவங்களுடைய திருமணம் மோஸ்ட்லி வந்து நடக்குது. அதாவது அரேஞ்சு மேரேஜாக பண்ணுறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான உடல் நலக்குறை வரும் அப்படின்னு பார்த்தா, காற்று ராசிங்கனால வயிறு சம்மந்தப்பட்ட தொல்லை, அடி வயிறு, மேல் வயிறு, இது மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நுரையீரலில் சளி தொல்லை, கபம் கட்டுறது, இந்த மூச்சு வாங்குறது, பேசும்போது மூச்சு வாங்குறது, நடந்தால் மூச்சு வாங்குறது, மாடிப்படி ஏறினா மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பெரும்பாலும் இருக்கும். அதே போல் மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அடிக்கடி இந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி, குதிங்கால் வலி, மெயினாக சொல்லப்போனால் இந்த குதிங்கால் வலி, இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனையெல்லாம் மோஸ்ட்லி நிறையா இருக்கும். அல்சரு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இரத்த குறைபாடு, ரத்த அழுத்தம் சம்மந்தமான பிரச்சனை, இதெல்லாமே வந்து தொந்தரவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனையாக வரும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த சிகிச்சை சரியான மருத்துவரை பார்த்து இது எல்லாமே சரி பண்ணிக்க முடியும். இதெல்லாம் பயக்க தேவையில்லை. ஏன்னா அந்த நோய் அப்படிங்கிற பகுதி வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான், பயமுறுத்துறதுக்காக கிடையாது. எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம், தப்பு கிடையாது. ஆனால் இது ஒரு விழிப்புணர்வு தான், இருந்தால் சரி பண்ணிக்கலாம், மற்றபடிக்கு உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை. ஸோ உங்கள் பிஸ்னஸ் என்ன மாதிரி இருக்குன்னா, கணக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும், ஆடிட்டராக இருக்கும், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பீங்க, மார்க்கெட்டிங்கில் இருப்பீங்க, சினி ஃபீல்டில் இருப்பீங்க, பத்திரிக்கை துறையில் இருப்பீங்க, அட்வொகேட்டாக இருப்பீங்க, நிறைய பேர் டீச்சர்ஸ் இருப்பீங்க, இந்த ஸ்கூலு காலேஜ் நடத்துகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, டாக்டர்ஸ் நிறையா பேர் இருப்பீங்க, அதுலேயே வந்து மருந்து கடை வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. மெயினாக மார்க்கெட்டிங்க்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சமையல் துறை, சமையலில் வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கிறனால மல்டி பிஸ்னஸாக கூட நீங்கள் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறீங்க, டீச்சர்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கிற போது அதே மாதிரி ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சு நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால மல்டி பிஸ்னஸுக்கு வாய்ப்பு இருக்குது. லேண்டு ப்ரொமோட்டராக இருப்பீங்க, அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் வந்து மீடியேட்டராக இருப்பீங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ எந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தா பச்சை, மஞ்சள், பிங்க்கு இந்த 3 கலரு. அதிர்ஷ்ட கல் வந்து மரகதக்கல். நீங்கள் அந்த கல்லை வந்து மோதிரமாக பண்ணி போடும்போது அதுவும் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து 3, 5, 15. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், வாழ்க்கையில் உங்களை வெற்றி அடைய வைக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தா பெருமாள் வழிபாடு. அதாவது பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, தினமுமே வந்து விநாயகப் பெருமான் வழிபாடு. நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது வீட்டை விட்டு வெளியே வர்றீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா வர்ற வழியில் கண்டிப்பாக பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் போய் அப்படியே கையெடுத்து டெய்லியுமே சாமி கும்பிட்டு போகும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய அன்றைய நாள் வந்து இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த விநாயகர் பெருமான் வழிபாடு, வாரம் ஒருக்கா சனிக்கிழமை வந்து அந்த பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டையுமே நீங்கள் லைஃப் லாங் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது மென்மேலும் நல்லா உயர்றதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நீங்கள் யோகா, எக்ஸசைஸு, உடற்பயிற்சி, ஒரு வாக்கிங் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. சமச்சீரான உணவு உண்ணுங்க, ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கங்க. கீரை வகைகள், காய்கறி வகைகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கங்க. வெயில் காலத்தில் வந்து இந்த பழங்கள் நிறையா சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிக்கணும் நீங்கள். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வாழ்க்கை இன்னுமே சிறப்பாக மாறும். ஆரோக்கியம், பிஸ்னஸ்ஸு, மனநலம் எல்லாமே அருமையாக மாறுங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான தகவல் தான். ஸோ இதில் தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா, ஒரு வழிகாட்டுதல் வேணும், இன்னும் வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. திருமணம் சம்மந்தமாக பேசினாலும் சரி, ஒரு இடம் வாங்குறீங்க, நகம் வாங்குறீங்க, உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நல்ல காரியத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். இந்த தகவல், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு நல்ல தகவல், நல்ல பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.